இஹ்லாஸை ஒரு மனிதன் தவிர்ந்து கொண்டான், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இஹ்லாஸ் இல்லாமல் போய்விட்டால் அந்த மனிதன் நரகவாதியாக மாறிவிடுகிறான். அந்த மனிதனுடைய அமல்களை அவனை நரகத்துக்கு கொண்டு போய் அழைத்து செல்கிறது. இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், ஹதரத் ஷகீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு தடவை மதீனாவுக்கு வருகிறார்கள். அங்கே ஒருவரை சூழ மக்கள் எல்லோரும் சுத்தி நிற்கிறார்கள். ஹதரத் ஷகீக் ரலியல்லாஹு தஆலா கேட்டார்கள், என்ன நடக்கிறது, ஏன் இங்கே மக்கள் கூட்டம்? மக்கள் சொன்னார்கள், இந்த இடத்தில் ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா மயங்கி விழுந்திருக்கிறார். ஹதரத் ஷகீக் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், அபூ ஹுரைரா மயங்கியிருக்கிறாரா? அவர் என்னுடைய நண்பர், விடுங்கள் நான் பேச வேண்டும் என்று கூடியிருந்த மக்களை பிளந்து கொண்டு ஹதரத் ஷகீக் ரலியல்லாஹு தஆலா போனார். அங்கே சென்று பார்த்தால் ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா மயங்கி கீழே விழுந்திருக்கிறார். தண்ணீரை தெளித்து எழுப்பாட்டினார்கள். அது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா மயக்கம் தெளிந்து வந்தார். கேட்டார் நண்பர், அபூ ஹுரைரா என்ன நடந்தது, ஏன் மயங்கினீர்கள்? அது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்லுகிறார்கள், நண்பரே, நான் ஒரு ஹதீஸை சொல்வதற்கு விரும்புகிறேன். நண்பர் சொன்னார், ஹதீஸை சொல்வது உங்களுடைய பொழுதுபோக்கு அல்லவா, உங்களுக்கு சுயாரசியமான ஒரு விடயம் அல்லவா, ஹதீஸை சொல்லுங்கள் கேட்போம் என்று சொன்னார். அது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹதீஸை சொல்ல வருகிறார்கள். சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல இந்த ஹதீஸை நான் கேட்டேன் என்று சொல்கிறார். மீண்டும் மயங்கி கீழே விழுந்து விடுகிறார். அடுத்த தருணமும் அவரை தண்ணீர் தெளித்து எழுப்பாட்டுகிறார்கள். அபூ ஹுரைரா ஹதீஸை சொல்லுங்கள். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா ஹதீஸை சொல்ல வருகிறார், மயங்கி கீழே விழுகிறார். மீண்டும் எழுப்பாட்டுகிறார், மீண்டும் மயங்கி கீழே விழுகிறார். நான்காவது விடுத்தம் ஹஜ்ரத் ஷகீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய நண்பர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தன்னுடைய மடியில் தூக்கி வைத்து தண்ணீரை தெளித்து மயக்கத்தை தெளிப்பாட்டினார். கேட்டார்கள், அபூ ஹுரைரா ஹதீஸை சொல்லி முடியுங்கள். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹதீஸை ரிவாயத் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல இந்த ஹதீஸை நான் கேட்டேன். இந்த ஹதீஸை சொல்லுகின்ற போது இன்னும் ஒரு நபர் இருக்கவில்லை. எனக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் மட்டும்தான் இந்த இடத்தில் இருந்தேன், வேறு யாருக்கும் இந்த ஹதீஸ் தெரியாது. சொல்லுங்கள் அபூ ஹுரைரா, தொடர்ந்து ஹதீஸை சொன்னார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இதா கான யௌமுல் கியாமா, கியாமத்துடைய நாள் ஏற்பட்டால் அல்லாஹ் தஆலா இந்த உலக இந்த மக்களுக்கு தீர்ப்பு செய்வதற்காண்டி ஆஜராகுவான். லியக்தி இபாதா, அடியார்கள் உலகத்தில் செய்த நல்லவைகள் கெட்டவைகளுக்கு தீர்ப்பளிப்பதற்காண்டி, கூலி கொடுப்பதற்காண்டி அல்லாஹ் வருவான். அல்லாஹ் ஆஜராகுவான். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் இறுதியாக வந்த மனிதன் வரைக்கும் அந்த மஹ்ஷர் மைதானத்திலே இருப்பார்கள். அந்த நேரத்தில் முழு மனித கோடிக்கு முன்னால் அல்லாஹ் மூன்று சாரார்களை அழைப்பான். முதலாவது சாரார் ஹமலத்துல் குர்ஆன், குர்ஆனை சுமந்த, குர்ஆனை பாடமாக்கிய உலமாக்கள், ஹாஃபில்கள். இவர்களை அல்லாஹ் தஆலா கூப்பிடுவான். உலமாக்களே, ஹாஃபில்களே, குர்ஆன் உடையவர்களே வாருங்கள் என்று அல்லாஹ் கூப்பிடுவான். முழு மனித கோடிக்கு முன்னாலும் இவர்களை அழைக்கப்பட்டதும் ஆலிம் நினைப்பார், ஹாஃபில் நினைப்பார், எனக்கு இன்றைய தினம் கௌரவிப்பு கிடைக்கப் போகிறது, இன்றைய தினம் முழு மனித கோடிக்கு முன்னாலும் எனக்கு கௌரவம் கிடைக்கப் போகிறது. ஆலிம்கள் ஹாஃபில்கள் எழுந்து வருவார்கள். அல்லாஹ் கேட்பான், ஆலிமே, உலகத்தில் உனக்கு இல்மை தந்தேன், உலகத்தில் உனக்கு குர்ஆன் ஹதீஸுடைய அறிவை தந்தேன், என்ன செய்தாய்? ஆலிம் சொல்லுவார், குர்ஆனை சம்பந்தப்பட்டவர் சொல்லுவார், யா அல்லாஹ், உலகத்தில் நீ தந்த இல்ம், இந்த குர்ஆனை வைத்து நான் செய்த பணிகள் ஏராளம். மிம்பர் மேடைகளில் இருந்து குத்பா செய்தேன், ஊரில் பிளவுகள் வந்தபோது ஒற்றுமை படித்து வைத்தேன், வேண்டாம் வேண்டாம் என்று சர்ச்சைக்குள்ளான கணவன் மனைவியுடைய பிரச்சனையை சேர்த்து வைத்தேன், ஊரில் பல நல்ல காரியங்களை உண்டு பண்ணினேன். அல்லாஹ் சொல்லுவான், ஆலிம் நீ பொய் சொல்றாய், ஆலிம் நீ பொய் சொல்றாய். மலக்குமார்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ், இந்த ஆலிம் பொய் சொல்கிறான். அல்லாஹ் சொல்வான், ஆலிமே, உலகத்தின் இல்மை சுமந்தது, குர்ஆன் ஹதீஸுடைய அறிவை பெற்றது இதற்காக அல்ல. உன்னுடைய நோக்கம் பேரும் புகழும், உனக்கு மெம்பர் மேடையில் இடம் கிடைக்க வேண்டும், உன்னை மக்கள் உலமா என்று சொல்ல வேண்டும், உங்களை மக்கள் முன்வரிசை நிப்பாட்ட வேண்டும், உங்களுக்கு சமூகத்தில் மதிப்பு கிடைக்க வேண்டும், இதனால தானே செய்தீர்கள். அல்லாஹ் சொல்வான், ஆலிமே போ நரகத்துக்கு. இரண்டாவது சாரார் அழைக்கப்படுவார்கள், அவர்கள் தான் ஷஹீதுகள். ஷஹீதுகள் அழைக்கப்படுவார்கள். தன்னுடைய மனைவிமார்களை விதவையாக்கி, தன்னுடைய பிள்ளைகளை அனாதையாக்கி, உலக வாழ்க்கையில் கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு உயிரை அல்லாஹ்வுக்காண்டி தியாகம் செய்தவர்கள் அழைக்கப்படுவார்கள். ஷஹீத் நினைப்பார், இன்று எனக்கு கௌரவம் கிடைக்கப் போகிறது. அல்லாஹ் கேட்பான், ஷஹீத் என்ன செய்தாய்? சொல்வார், யா அல்லாஹ், என்னுடைய பிள்ளைகளை அனாதையாக்கினேன், மனைவியை விதவையாக்கினேன், இரத்தங்கள் சிந்தினேன், உயிரே கொடுத்தேன். அல்லாஹ் சொல்வான், ஷஹீத் பொய் சொல்கிறாய், பொய் சொல்கிறாய். மலக்குமார்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ், இந்த ஷஹீத் என்ற இவன் பொய் சொல்கிறான். அல்லாஹ் சொல்லுவான், மனிதா, ஷஹீதே, உலகத்தின் உயிரை கொடுத்தது பெருமைக்காக, மற்றவர்கள் உன்னை புகழ வேண்டும் என்பதற்காக.
உலகத்தில் உன்னை வீரனாக மக்கள் பார்க்க வேண்டும். நாலு பேர் உண்ட பிள்ளை கிட்ட போய் சொல்லணும், உண்ட வாப்பா பெரிய வீரன், உண்ட வாப்பா பெரிய தியாகி, இதற்காக வேண்டி நீ செய்தாய், ஷஹீதை போ நரகத்துக்கு, அல்லாஹ் திருப்பி அனுப்பி விடுவான். மூன்றாவது சாரார் அவர்கள் தான் செல்வம் படைத்த தனவந்தர்கள். அல்லாஹ் கூப்பிடுவான், செல்வந்தர்களே வாருங்கள். செல்வந்தரிடம் கேட்பான், நான் தந்த செல்வத்தை வைத்து என்ன செய்தாய்? செல்வந்தர் சொல்லுவார், யா அல்லாஹ், நீ தந்த செல்வத்தை வச்சு நிறைய செலவழிச்சேன், குடும்பத்துக்கு செலவழிச்சேன், ஊர்ல பள்ளி கட்டினேன், மதரசா கட்டினேன், ஏழைகளுக்கு உதவி செஞ்சேன், அடுக்கிக் கொண்டே போவார். அல்லாஹ் சொல்லுவான், செல்வந்தனே பொய் சொல்கிறாய், பொய் சொல்கிறாய், நீ உலகத்தில் செலவழித்தது இதுக்காக அல்ல. மலக்குமார்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ், இவன் சொல்வது பொய், பொய், பொய். அல்லாஹ் சொல்லுவான், உலகத்தில் உனக்கு ஹாஜியார் என்று பட்டம் கிடைக்க வேண்டும், உனக்கு சமூகத்தில் இடம் கிடைக்க வேண்டும், உனக்கு நாலு அதிகாரம் கிடைக்க வேண்டும், இதற்காக வேண்டித்தான் செலவழித்தாய், போ நரகக்கென்று அல்லாஹ் தஆலா அனுப்பி விடுவான். அது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொன்னார்கள், துசாருவிஹிமுன்னார், யாரை கொண்டு சுவர்க்கம் ஆரம்பிக்கப்படுமோ அதே மூன்று சாராரை கொண்டுதான் நரகமே ஆரம்பிக்கப்படும். ஆலிம் நரகவாதியாக மாறிவிடுவார் இஹ்லாஸ் இல்லாமல் போய்விட்டால். ஷஹீதுடைய நிலைமை அவ்வாறு, செல்வனுடைய நிலைமை அவ்வாறு, அவர்களை கொண்டுதான் நரகமே ஆரம்பிக்கப்படும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யாரை கொண்டு சுவர்க்கம் ஆரம்பிக்கப்படும் என்று நன்மாராயம் சொல்லப்பட்டதோ அதே மூன்று சாராரை கொண்டுதான் நரகமே ஆரம்பிக்கப்படும். இந்த ஹதீஸை சொல்ல முடியாமல் அது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தவித்தார்கள். ஹதீஸை கேட்டுக் கொண்டிருக்கும் போதே மயங்கி விடுகிறார். இந்த ஹதீஸ் அதற்கு பின்னால் ஹதரத் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா கேள்விப்படுகிறது. ஹதீஸை சொல்லி முடிப்பதற்கிடையில் மயங்கி விடுகிறார். இந்த ஹதீஸ் அது அலி ரலியல்லாஹு கேள்விப்படுகிறது. ஹதீஸை கேட்டுக் கொண்டிருக்கும் போதே மயங்கி விடுகிறார். மேலான சகோதரர்களே, இஹ்லாஸ் இல்லாமல் போய்விட்டால் வாழ்க்கையில் செய்த அமல்களோடு நாங்கள் நரகம் போக வேண்டியிருக்கும்.